வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே முகநூல் மூலமாக பார்த்து கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கும் என்னுடைய உள்ளம் கனிந்த பிப்ரவரி மாத வாழ்த்துக்கள். ரெண்டு வரி உண்டு. ஒன்று ஜனவரி, ரெண்டாவது பிப்ரவரி. எனக்கு அன்பானவர்களே, முதல் மாதத்தை கடந்து வந்தோம். வாக்குத்தத்தத்தை பிடித்து கடந்து வந்தீர்கள். இந்த வாக்குத்தத்தமெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேறக்கூடிய மாதமாக இது இருக்கும். சற்று நேரம் தியானிக்கும்படி எடுத்துக்கொண்ட வேத பகுதி உபாகமம் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துடைய கடைசி பகுதியை வாசிக்கும் பொழுது பென்யமீனை குறித்து கர்த்தருக்கு பிரியமானவன் என்று வாசிக்கிறோம். கர்த்தருக்கு பிரியமானவன் பென்யமீன் அவரோடு சுகமாய் தங்கியிருப்பான், அவனை எந்நாளும் அவர் காப்பாற்றுகிறார், அவன் எல்லைகளுக்குள்ளே வாசமாய் இருப்பார் என்று இந்த வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேல் ஜனத்தை வழிநடத்தின மோசேயுடைய ஆசீர்வாதத்தினுடைய ஒரு பகுதியை தான் இங்கே நாம் வாசிக்க கேட்டோம். யார் இந்த பென்யமீன்? பென்யமீனுக்கு ரெண்டு பேர் உண்டு. இவருடைய தாய் ராகேல் மரண காலத்தில் இவளை பெற்றெடுத்தாள். ஆதியாகமம் புஸ்தகம் முப்பத்தி அஞ்சு பதினெட்டை வாசிக்கும் பொழுது அதை அறிந்து கொள்ள முடியும். ராகேலினுடைய ஆத்தும பிரியும் பொழுது பிறந்தவன். ஆகவே தாய் வைத்த பெயர் பெனானி. பெனானி என்று சொன்னால் வருத்தத்தின் மகன் அல்லது துக்கத்தின் மகன் என்று வாசிக்கிறோம். இந்த பிள்ளையை பெற்ற பின் அவள் மரித்து விட்டாள். ஆனால் பிள்ளையை தன் கரத்தில் வாங்கின தகப்பன் அந்த பிள்ளைக்கு வேறு பெயர் வைத்தான். அதான் பென்யமீன். தாய் வைத்த பெயர் பெனானி, வருத்தத்தின் மகன். தகப்பன் வைத்த பெயர் பென்யமீன், வலதுகரத்தின் மகன் என்று வாசிக்கிறோம். எனக்கு மனவளே, பென்யமீன் என்று சொன்னால் தேவனுக்கு பிரியமானவன். இந்த பிப்ரவரி மாதத்திலே பிப்ரவரியில் பிரியமானவனுக்கு ஒரு ஆசீர்வாதம். நீ எனக்கு பிரியமானவன், பிரியமான சகோதரனே, உன் ஆத்ம வாழ்கிறது போன்று எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு என்று சொல்லி வேத புத்தகத்தில் வாசிக்கிறோம். ஆகவே நீ தேவனுக்கு பிரியமானவன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தாயே, தகப்பனே, நண்பனே, சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் ஒருவேளை உன் குடும்பத்துக்கு பிரியமில்லாதவளாய், உன் புருஷனுக்கு பிரியமில்லாதவளாய், நீ பிரியம் இல்லை என்று சொல்லி நினைக்கக்கூடிய நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், நீ தேவனுக்கு பிரியமானவன். பிப்ரவரியில் பிரியமானவனுக்கு வரும் ஆசீர்வாதம். உதாரணமாக தானியேலின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் வாசிக்கும் பொழுது அங்கே தானியேலை குறித்து எழுதப்பட்ட வார்த்தை என்ன? தானியேலே, நீ மிகவும் பிரியமானவன். அப்போ ஆண்டவருக்கு பிரியமாக இருக்கும் பொழுது ஜெபத்துக்கு பதில் கிடைக்கிறது. போன மாதத்தில் ஜெபத்துக்கு பதில் கிடைக்கவில்லையா? பல ஆண்டுகளாக ஜெபத்துக்கு பதில் கிடைக்கவில்லையா? தானியேல் பிரியமானவன், ஜெபத்திற்கு பதில் கிட்டியது கிட்டியது. எபிரேயர் பதினொன்று அஞ்சை வாசிக்கும் பொழுது ஏனோக்கு தேவனுக்கு பிரியமானவன், பரலோகம் எட்டியது. தானியேல் தேவனுக்கு பிரியமானவன், ஜெபத்துக்கு பதில் கிட்டியது. ஏனோக்கு தேவனுக்கு பிரியமானவன், பரலோகம் அவனுக்கு எட்டியது. இந்த பிரியமானவனுக்கு வரக்கூடிய ஆசீர்வாதங்கள், அதாவது பிதாவின் ஆசீர்வாதம். இந்த பிப்ரவரியிலே பிதாவின் ஆசீர்வாதம், இந்த பிப்ரவரியிலே உலகத்தை உண்டாக்கின அந்த பிதாவின் ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தேவன் தருவதற்கு சித்தமுள்ளவராக இருக்கிறார். அந்த பிதாவின் ஆசீர்வாதம் வர வேண்டும் என்று சொன்னால் நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? ஏசாயாவின் புஸ்தகம் ஐம்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் வாசிக்கும் பொழுது, நான் பின்வாங்கவில்லை என்று வாசிக்கிறேன். வேதனைகள் வரலாம், சோதனைகள் வரலாம், நம்பிக்கையில்லாத சூழ்நிலை வரலாம், நம்பிக்கையற்ற நிலைகள் வரலாம், பின்வாங்கக்கூடாது. நீ தேவனுக்கு பிரியமாயிருப்பாய் என்று சொன்னால் நீ பின்வாங்கக்கூடாது. ஆகவே பின்வாங்காமல் இருக்கும் பொழுது பிதாவினை ஆஸ்வதிக்கிறவராய் இருக்கிறார். எரேமியா இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் வாசிக்கும் பொழுது, என்னை பின்பற்றி வந்த இளவயதின் பக்தியை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். சங்கீத புத்தகத்தில் வாசிக்கிறோம், ஆண்டவரே என் இளவயதின் பாவத்தை நினையாதிருப்பீராக, இளவயதின் பக்தியை நினைப்பீராக. ஆகவே நீ தேவனுக்கு பிரியமா இருக்கும் பொழுது பிதாவின் ஆசீர்வாதம். பிரியமாயிருந்தால் பின்வாங்க மாட்டாய். பிரியமாயிருக்கிறவனுக்கு பிதாவின் ஆசீர்வாதம், பின்வாங்காமல் இருக்கிறவனுக்கு பிதாவின் ஆசீர்வாதம். எண்ணாகமம் புஸ்தகம் பதினாலு இருபத்தி நாலு சொல்லுகிறது, அங்கே காலேப் உத்தமமாய் பின்பற்றின காலேப் பிதாவாகிய தேவன் சொன்னார், அவன் போய் பார்த்து வந்த தேசத்தை அவனுக்கு கொடுப்பேன். ஒருவேளை வீடு பார்த்திருக்கலாம், இடங்களை பார்த்திருக்கலாம், கல்லூரியை பார்த்திருக்கலாம், ஆசீர்வாதத்திற்கு எதையெல்லாம் பார்த்தாயோ அதையெல்லாம் கர்த்தர் கொடுப்பார்.
விசுவாச அடிப்படையிலே இந்த காளை போகும் பொழுது பிதாவாகிய தேவன் சொன்னார், அவன் போய் பார்த்து வந்த தேசத்தை அவனுக்கு கொடுப்பேன். உங்களுக்கு அதை கொடுப்பார். இதான் பிதாவின் ஆசீர்வாதம். பிப்ரவரி மாதத்திலே பிதாவின் ஆசீர்வாதம். பிதாவின் ஆசீர்வாதம் என்று சொன்னால் ஒன்றை உருவாக்கக்கூடியவர், ஒன்றை உண்டாக்கக்கூடியவர். வெட்டாந்தரை உண்டாக்கினார், கொடிகளையும் செடிகளையும் உண்டாக்கினார், சமுத்திரத்தை உண்டாக்கினார், மச்சங்களை உண்டாக்கினார். உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு ஆசீர்வாதத்தை உருவாக்கி தரப்போகிறார். அதான் பிதாவின் ஆசீர்வாதம். எது உருவாகவில்லை, எது கிடைக்கவில்லை, இந்த பிப்ரவரி மாதத்திலே பிதாவின் ஆசீர்வாதம் வருவதாக. நம்பர் டூ, பிரகாசமான ஆசீர்வாதம் உண்டாவதாக. எண்ணாகமம் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம், கர்த்தர் தம்முடைய முகத்தை உனக்கு பிரசன்னமாக்க போகிறார், உனக்கு சமாதானத்தை கட்டளையிட போகிறார். பிரசன்னம், பிரசன்னம் என்று சொல்ல என்ன? ஒருவரை சந்திக்கிற ஒரு காரியம். அப்ப இந்த பிப்ரவரி மாதத்திலே கர்த்தருக்கு பிரசன்னமாவா, உன் மனைவிக்கு பிரசன்னமாவா, உன் புருஷனுக்கு பிரசன்னமாவா, உன் பிள்ளைகளுக்கு பிரசன்னமாவா, வேலைக்கு செல்லும் பொழுதும் பிரசன்னமாவா, ஊழியத்துக்கு செல்லும் பொழுது பிரசன்னமாவா, தொழிலுக்கு செல்லும் பொழுது பிரசன்னமாவா. பிரசன்னம் என்று சொன்னால் எதை குறிக்கிறது? ஒரு பெரிய பிரகாசத்தை குறிக்கிறது. இருளடைந்த நீங்கள் விடியகாலத்தை எப்படி இருப்பீர்கள் என்று சொல்லி வேத புத்தகத்தில் வாசிக்கிறோம். என் வாழ்க்கையில் பிரகாசமே இல்லை, என் வாழ்க்கையில் இருள், இடுக்கமான வாழ்க்கை, இறுகி போன வாழ்க்கை, இருளடைந்த வாழ்க்கை என்று எந்த நிலைகளை குறித்து கலங்கி கொண்டிருக்கிறீங்களோ உங்களை பார்த்த கர்த்தர் சொல்லுகிறார், இந்த மாதம் உனக்கு பிரகாசமான ஆசீர்வாதம் வருகிற மாதமாயிருக்கும். நீதிமொழிகள் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் வாசிக்கும் பொழுது, அதிக அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசத்தை போல இருப்பாய். சாதாரண பிரகாசம் அல்ல, சந்திரன் பிரகாசம் அல்ல, சூரிய பிரகாசம். அந்த சூரிய பிரகாசத்தின் ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் உதிக்கும் பொழுது வாடி போயிருக்கிற உன் வாழ்க்கை, வதங்கி போயிருக்கிற உன் வாழ்க்கை நிமிரச் செய்யும்படியாக கர்த்தர் உதவி செய்வார். எனக்கு அன்பானவர்களே, சங்கீதம் எண்பத்தொன்பது முப்பத்தாறு சொல்லுகிறது, அவன் சந்ததி அவன் சந்ததி என்றடைக்கு இருக்கும், அவன் சிங்காசனம் சூரியனை போல எனக்குன்பாக நிலை நிற்கும் என்று வாசிக்கிறோம். கலங்க வேண்டாம். இந்த மாதம் எனக்கு எப்படி இருக்குமோ என்று நீ கலங்கி கொண்டிருக்கலாம். எப்படியோ ஜனவரி மாதத்தை கடந்து வந்து விட்டேன், இந்த பிப்ரவரி எனக்கு எப்படி இருக்குமோ, எப்படி தாண்டி வருவே என்று கலங்கி கொண்டிருக்கிறீங்களோ, உங்களை பார்த்தா கர்த்தர் சொல்லுகிறார், எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் உங்களோடு இருப்பார். பிப்ரவரியிலே கர்த்தர் உங்களோடு இருப்பார். பிப்ரவரியில் நீ ஆண்டவருக்கு பிரியமாக ஜெபிக்கும் பொழுது பிப்ரவரியில் பிரியமானவனுக்கு வருகிற ஆசீர்வாதம் ஒன்று பிதாவின் ஆசீர்வாதம், இரண்டாவது பிரகாசமான ஆசீர்வாதம். நாம் ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த நல்ல வேளைக்கு நன்றி ஒரு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். பிப்ரவரியிலே பிதாவின் ஆசீர்வாதம், ஆண்டவரே பிதாவின் ஆசீர்வாதம் உருவாகும்படி ஜெபிக்கிறோம். நல்ல வேலை உருவாக்கி தருவீரா, கர்ப்பத்தை உருவாக்கி தருவீரா, ஊழியத்தை உருவாக்கி தருவீராக, ஆசீர்வாதத்தை உருவாக்கி தருவீராக. நீ உருவாக்குற கர்த்தர், ஒன்றுமில்லாத நிலையில உருவாக்குற கர்த்தர், பிதா என்றால் உருவாக்குறவர். அந்த பிதாவின் ஆசீர்வாதம் உருவாகும்படி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே பிரகாசமான ஆசீர்வாதம் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் எல்லா நிலையிலும் டாப் லெவலில் இருக்க உதவி செய்வீராக. முகத்தில் பிரகாசம், ஊழியத்தில் பிரகாசம், வாழ்க்கையில் பிரகாசம், வியாபாரத்தில் பிரகாசம், பிள்ளைகளுக்கு பிரகாசம், சந்ததிக்கு பிரகாசம், அத்துணையும் என் தேவன் தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறேன். வேலைக்காய் காத்திருக்கிற, விடுதலைக்காய் காத்திருக்கிற, சுகத்துக்காய் காத்திருக்கிற, வெளிநாட்டுக்காய் காத்திருக்கிற, வீட்டுக்காய் காத்திருக்கிற, எந்தெந்த நன்மைக்காய் காத்திருக்கிறார்களோ காத்திருக்கிறவர்களுக்கு பிதா கொடுக்கிற வாக்குத்தத்தமாய் இது அமைய உதவி செய்கிறார். ஒவ்வொருவரையும் பலப்படுத்த பாதுகாத்துக்கொள். ஜனவரி மாதம் வராத ஆசீர்வாதம் இந்த பிப்ரவரியிலே வருவதாக என்று சொல்லி செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம். இரத்தத்துக்குள்ளாய் கிருபைக்குள்ளாய் மூடிக்கொள்ளும்படி செபிக்கிறேன். பிதாவின் ஆசீர்வாதம் வருவதாக, பிரசன்ன ஆசீர்வாதம் வருவதாக என்று சொல்லி செபிக்கிறேன். பிதாவின் ஆசீர்வாதமும் பிரகாசமான ஆசீர்வாதமும் தந்து ஒவ்வொரு மக்களையும் பலப்படுத்தும், பரவசப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் நம் அனைவரும் ஆசீர்வதிப்பாராக. மறுபடியும் அடுத்த மாதம் சந்திப்போம்.